மேலான அல்லாவின் நல்லடியார்களே புகாரி சரீப்ல வருகிறது அனசுரவி அல்லாஹ் சொல்றாங்க திருமதி சரீப்ல வருகிறது ரசூல் செல்லவா வாழை வசலக ஒரு நாள் ஒரு டைலர் சாப்பாட்டை கூப்பிட்டார் செல்லவா வயசுல அந்த சாப்பாட்டுக்கு போகும் பொழுது அனசுரவி அல்லா அனுபவையும் கூட்டிட்டு போனாங்க அப்ப அனசுரவி அல்லா வாழ் பாக்குறாங்க அந்த சாப்பாட்டுல சொரக்கா சொரக்கா போட்டிருந்து சொரக்கா செல்லவா வயசுல சொரக்கா விரும்பி புறக்கி புறக்கி சாப்பிடுறாங்க இந்த சஹாபிக்கு விளங்கிருச்சி நபி அலயத்துக்கு சொரக்கா நல்ல விருப்பம் இங்கே சவன் லீக்கிற சுரக்காவ எல்லாம் ஆலயத்துல நீக்கிற பக்கத்துக்கு சுரக்கா போடுறாங்க அந்த சஹாபிடுவா அனசி அல்லாஹான் சொல்றாங்க அந்த நாளையிலிருந்து அனஸ்ரோபி அல்லாஹானுடைய மாணவர் சாபித் அனஸ்ரோ அல்லாஹன்னு மவுக்கு வரைக்கும் எந்த சாப்பாடை எப்ப ஆக்கினாலும் அதுல கொஞ்சம் சுரக்காவ போடாம ஆக்குற இல்ல அருமை சகாபாக்கள் அருமை நாயகத்தை விளங்குற மொழி ரோடு அருமை நாயகத்தோட சாப்பாட்டு சாப்பாட்டு அந்த வீட்டுக்கார ஆட்கள் என்ன செஞ்சாங்க காஞ்ச ரொட்டி துண்டை வந்து வச்சாங்க காஞ்ச ரொட்டி சொன்னாங்க இந்த காஞ்ச ரொட்டி ஆணம் இல்லாம திங்கேளுமா என்ன சரி ஆணம் கேட்டாங்க உள்ளது கீழே இறந்தோணுமே அந்த வீட்டுக்காரர் சொன்னாலே யார சொல்லலாம் ஆணம் என்றால் ஒன்றும் இல்லை அவ்வளோ கஷ்டம் ஆணம் என்றால் ஒன்றும் இல்லை கூப்பிட்டில்தான் கொஞ்சம் வினாக்கிரி கினாக்கிரி சுபகானல்லாம் வினாக்கிரி வந்து சோதர்களை திங்கிற சாமான உண்டாது ஆணம் உண்டாது இனி எங்கட நபிய அலையத்துலாப்பிடி உள்ளத்திலே வெற்றத்தில் ஊழின எதிர்ச்சாலே அடுத்தவங்க உள்ளத்தை பங்குத்தப்படுத்துறது சொல்லலாம் ஆலயத்துல அந்த வீட்டுக்காரருக்கு கொன்னாலே கொண்டு வந்து வெயிமேலே வினாக்கிரிய இந்த உலகத்துல வினாக்கிரிய போல ஒரு நல்ல ஆன நீக்கியாக கேட்டாங்க அப்படின்னு அந்த ஊட்டுக்காரர் வினாக்கிரிய கொண்டவன் வச்சாரா நிலவாரத்துல நல்ல தொட்டி சாப்பிட்டாங்க கசப்போ இனிப்போ அவர்ட உள்ள சந்தோஷப்படுறது சாப்பிட்டாங்க ஜாபிர் ரவி அல்லாஹ் சொல்றாங்க அந்த நாளில் இருந்து நானும் வினாக்கிரிய விரும்பி சாப்பிடக்கூடியவனா மாறிக்கேன் அதீஸ்லிங்கம் வந்து இல்ல வினாக்கிரி நூறு எம்எல் இருநூறு எம்எல் குடிச்சா நூறு இருநூறு நம்ம கிடைக்கும்

எங்களுக்கு கொண்டேமே விட்டுட்டு போகல சொல்ல மாதிரி